ஃபுல்லாகவே பொழுத்தின், எங்கே பார்த்தாலும் பொழுத்தினாவே இருக்குது. வணக்கம் ரோலே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிச்சு அடுத்த நாள் இன்றைக்கு துக்ககரமான ஒரு நாள்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியா இராணுவத்தால் யாழ் வைத்தியசாலையில் நடைபெற்ற அறுபத்தெட்டு உயிர்களுக்கு நடந்த ஒரு அநியாயம். அதை முன்னிட்டு அவையின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தித்து கொண்டு இன்றைய தினம் நான் யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய அப்புறம் மூன்று மணிலேருந்து அதை முன்னிட்டு தான் காலையில் பதிவிட்டு வந்திருக்கேன். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியை பாருங்க. அப்படியே காணொலி திறந்து பார்ப்போம் யாழ்ப்பாணம் எப்படி போயிருக்குண்டு. இன்றைக்கு காலையில் மூன்று மணிலேருந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மழை கொட்டி கொண்டிருக்குது. சில இடங்களில் வெள்ளம் நிரம்பிட்டுது. என்னடா பருவப்பேச்சு மழை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்தியா எல்லாம் சரியான வெள்ளமாக இருக்குது. யாழ்ப்பாணமும் இப்போ மழை விடாமல் பெய்து கொண்டிருக்குது. சில இடங்கள் வந்து ஃபுல்லாகவே தண்ணியில் மூழ்கிற மாதிரி வந்துட்டு சில இடங்கள். நல்லூர் அடிலாம் உங்களுக்கு தெரியும். அதில் அந்த ரெயினேஜ் பிரச்சனை, அதாவது வடிகால் அமைப்பு கொஞ்சம் சரியில்லாத காரணத்தில் அங்கே தண்ணி வந்து தேங்கி போய் நிற்கிது. மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைகளுக்கையும் அங்கேயும் இங்கேயும் ஒதுங்கி நிற்கணும். சில பேர் வந்து ஆட்டோக்களில் சென்று கொண்டிருக்கணும். டேய் நான் கூட பஸ்ஸில் தான் பயணத்தை மேற்கொண்டேன். பயணத்தை மேற்கொண்டு தான் யாழ்ப்பாணம் வந்தேன் நான். கொட்டும் மலையில் பார்த்தீங்கன்னா பிரதானமாக இந்த ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறார்கள் எல்லாம் பஸ்ஸுகளில் வரக்கூடியதாக இருந்தது. முழுக்க முழுக்க பாருங்கோ எப்படி மழை பெய்து கொண்டிருக்குன்ட்டு. நேற்று தீபாவளி, இன்றைய தினம் மழை. வளமையாக சரஸ்வதி பூசையோடைய மழை பெய்ய வெளுக்கட்டுரும். நான் அதில் ரெயின் கோட் ஒன்று பார்க்க போகிறேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. இந்த பேமெண்ட் எல்லாம் நேற்றைய தினம் சும்மா அள்ளு ஒல்லையாக க்ரோடாக இருந்துச்சு. இன்றைக்கு பார்த்தா ஈதான் ஓட்ட வண்டிய மாதிரி அவ்வளோத்துக்கு ஆக்களே இல்லை. இப்படியே நடந்து போவோம், பம்பலா சுற்றுவோம். மழை காலத்தில் வீட்டில் இருக்கா பொழுதும் போகுது இல்லை. ஏனண்டா இல்லாட்டி சிநேகப்படிகள் வந்திருந்து கதைப்பினா இன்றைக்கு சிநேகப்படிகளும் வர முடியாது, என்ன இருந்து கதைக்க முடியாது. நாங்கள் ஒரு மரத்துக்குள்ள என்ன கதைக்கிற நாங்கள். இப்போ அப்படி முத்த வழி அடிக்க போயிட்டு அப்படியே திருப்பி வருவோம்.
இப்போ இதில் நடப்பாதை இதில் வந்து இப்போ விசேஷமான நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த உடுப்பு கடையில் போட்டு சேல் பண்ணி கொண்டிருப்பினோம். ஆனால் இன்றைக்கு இந்த உடுப்பு கடையில் இதில் இல்லை, இந்த தீபாவளி முடிஞ்சுது. இதில் பார்த்தீங்கன்னா முந்தினாத்து அதுக்கு முதல் நாத்தெல்லாம் இதெல்லாம் ஃபுல் க்ரோட். தீபாவளியை முன்னாடி உடுப்பு எடுக்கிறதுக்கெல்லாம் மக்கள் வந்து ஃபுல் க்ரோட். இன்றைக்கு பாருங்க யாருமே இல்லை. ஒன்று மழை, மற்றது வந்து ப்ரோக்ராம்கள் இல்லை. வளமையாக கதப்பிராக்குக்கு நான் சிநேகப்படியில் வர்றவங்க இன்றைக்கு எந்த ஒரு சிநேகிதங்களும் இல்லை. தனியத்தான் வந்தது காலையிலேயே. இந்தியாவில் கடைக்கு வேலைகள் செய்து கொண்டிருக்கணும். கதவுகள் பூட்டுறது, தச்சு வேலை, காப்பண்டர் சொல்கிற வேலை நடக்குது. பார்த்தீங்கன்னா இந்த குளம் வந்து இப்போ நிரம்பிட்டுது. ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட், புதுசாக கட்டப்பட்ட பஸ் ஸ்டாண்ட். பஸ் எல்லாம் வந்து இருப்பிடங்கள் அடித்து நிற்கினோம் வெளிமாவட்டங்களுக்கு போகிறதுக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா பிஓசி பேங்குண்ட ஹெட் ஆஃபீஸ் கட்டினா அதே மாதிரி இங்கால மணிக்கட்டு கோபுரம் தெரியுது. யாழ்ப்பாணத்தின் அடையாளத்தில் உண்டு. இதில் ரெண்டு கடற்படை அதிகாரிகள் போய் கொண்டிருக்கணும். அநேகமாக லீவோ இல்லாட்டி டியூட்டிக்கு போயினமோன்னு தெரியலை. டவுனுக்கு வந்துட்டு போய் கொண்டிருக்கிறேன் திருப்பி. எப்படி இருந்த முற்றவழி இப்போ எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ அப்படியே போயிட்டு முத்தவழி அடிக்க போயிட்டு அப்படியே பஸ் ஸ்டாண்டால் திருப்பி வரும். இப்போ லேனஸுக்கு பார்த்தீங்கன்னா பழகிறதுக்கு போன வேலையும் திருப்பி போய் கொண்டிருக்கேன் மழையால். மாநகர சபையின் தண்ணி பவுசர்கள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. அநேகமாக இங்காலும் தண்ணியல் அனுப்புறதுக்கு. மற்றது இனி காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியால் வர நோய்களும் வந்து பரவுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ மற்ற மலேரியா நோய் பரவுதுன்றும் சொல்லுகிறார்கள். என்னெண்டா பார்த்தீங்கன்னா உறவுகளே, இந்த மழை நிரம்பினா இந்த வெள்ளை தண்ணி வந்து கிணத்துக்க போயிடும். அப்போ அந்த அதுக்களால் வர கிருமி தொற்றுகளால் வந்து மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். அது எல்லாரும் தெரிஞ்ச ஒன்றாகவே இருக்கும். முத்தவழி ஃபுல்லாகவே பொழுத்தினா தான் கிடக்குது. இதில் பாருங்க காட்டுறேன். வீரசிங்கம் கோல் வியாபாரி மாதிரிலாம் கடையில் பூட்டிட்டு பெட்டியில் கட்டி கொண்டு தங்க தங்கன ஊருக்கு போக வழுக்கிட்டுட்டோம். ஆனால் இதால் ஒரு சின்ன பாதிப்பு என்னென்னா, எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து கடை போட்டிருக்க வியாபாரிமார்கள்ட உழைப்பும் வந்து இல்லாமல் போயிடும். பொதுவாகவே யோசிச்சு பாருங்க, ஒரு கடையின் வாடகை எவ்வளோ வருமண்டு. இதில் உலக தமிழராட்சி மாநாடு வீரசிங்கம் கோளுக்கு முன்னால் ஒரு தண்ணி அங்கால போகிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்லோப் மாயண்டு வச்சுருக்கேன். மதுரையெல்லாம் வெள்ளம் கிட்டத்தட்ட ஒரு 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 அடி மாதிரி நிற்கிது. நான் தெரியாமல் இருக்க ஹால் வச்சுட்டேன். இதில் ஒன்று ரெண்டு கடையெல்லாம் ஓப்பனில் இருக்குது. மிச்ச கடையெல்லாம் ஆக்கள் கட்டி கொண்டு போயிட்டினோம். ஒரு ஈக்காக்கா கூட இல்லைன்னா சொல்லலாம். இனி இந்த தொப்பினால மாநகர சபை தான் வந்து க்ளீன் பண்ணணும். சரி, நாங்கள் திருப்பி மற்ற பக்கத்தால் போய் அப்படியே பஸ் ஸ்டாண்டோட காட்டுறேன்னு பாருங்க இப்படின்ட்டு.
ஃபுல்லாகவே சொப்பின்லாம் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சீமான் ஒரே சில ஒரே வரும் பொழுத்தின் நிலத்துக்குள்ளே போனால் தண்ணி வந்து நிலத்துக்குள்ளே போகாது. அப்போ வந்து நிலத்துக்குள்ளே வந்து உப்பு தண்ணி வாரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குண்டு அது சொல்கிறத ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதை பற்றி வடிவாக தெரியலை, எனக்கு தெரிஞ்ச வகையில் அது ஓகேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஃபுல்லாகவே பொழுத்தின், எங்கே பார்த்தாலும் பொழுத்தினாவே இருக்குது. ஃபுல்லாக பொழுத்தின் தான். இனி மாநகர சபை இதை க்ளீன் பண்ணுமோ, அப்படி இல்லாட்டி இது இப்படியே கிடக்குமா என்றதான் கேள்விக்குறி. இப்போ யாழ்ப்பாணங்கள் எல்லாம் புது புது கார்கள்லாம் ஓடி திரியுது. இந்த பிவைடி மற்ற டாட்டாண்ட ஸ்குய் அது அப்படின்னு கொஞ்சம் கார்கள் ஓடி திரியுது. மற்ற இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பிவைடி காரை வந்து கொம்பனி வந்து திருப்பி எடுக்க போதாம். ஏனெண்டா அது ஏதோ டெக்னிக்கல் கோளாறுன்னு சொல்லி அந்த காரிலையும் திருப்பி எடுக்க போதாம். எடுத்த அதன் ரசிகர், அதாவது அதை பிவைடி காரை விரும்பி எடுக்கிறவர்களுக்கு என்ன நிலைமை, திருப்பி புது காரோ இல்லாட்டி காசை கொடுக்க போயினுமோ என்னன்னு தெரியல, பார்ப்போம். நடந்து வந்தாலும் அடிக்க வராங்க, பைக்கில் போனாலும் அடிக்க வராங்க, எங்கே போகிறது? இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னா மழை விட்டுருந்தது. திருப்பி வந்து பெய்ய வெளுக்கிட்டு இடியுடன் கூடிய மழை என்று சொல்லி நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கு. ஆனால் இடியும் மின்னலும் இல்லை, மற்றபடி மழை தூறி கொண்டிருக்குது. பெருமழை பெய்து ரெண்டா உடனே விட்டுட்டு போயிடும். இந்த தூறல் மழை வந்து கன நேரம் பெய்து கொண்டிருக்கும், ஒரு வேலையும் செய்ய முடியாது. இப்படியே போவோம். நேற்று பார்த்தீங்கன்னா இந்த வைன் ஷாப்பெல்லாம் போட்டு இன்றைய தினம் வைன் ஷாப்பெல்லாம் திறந்துட்டு இனி வந்து யாழ்ப்பாணம் வர டூரிஸ்ட், அதாவது எங்களோட சிங்கள உறவுகள் வந்து அநேகமாக குறையும். ஏன்னா மழை காலம்டா அவையில் வந்து கேம்பிங் அடிக்க இயலாது, சுற்றி பார்க்க இயலாது மழையண்டா. இப்போ குறையும். இந்த கருவாட்டு கடை வியாபாரம் எல்லாம் வீழ்ச்சி அடையும்னு தான் சொல்லலாம். மற்றது மழை பெய்தா கருவாடெல்லாம் வந்து கருவாடெல்லாம் வந்து அந்த கசிஞ்சி ஒன்று இருக்கும், ஒரு பச்சை கருவாடு மாதிரி தெரியும். இனி மழை பெய்ய அவளுக்கிட்ட உப்பில்லா கருவாடுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இப்போ நான் சிக்னல் சந்திக்கிட்ட வந்துட்டேன்.
யார் வந்தாலும் கருவாடு வேண்டலாம். சில கடையில் இருபத்தி நாலு மணி நேரம் திறக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இந்த வண்டியில் கொட்டுமலையிலே முளைப்பாளி. இல்லாட்டி இந்த சிக்னல் சந்தியில எல்லாம் ஃபுல் க்ரௌடாக இருக்கும் வாகனங்கள். இன்றைக்கு வாகனங்களே இல்லை. இண்டா மழையண்டா ஆக்கள் வெளுக்கிட மாட்டினான், சினமாக இருக்கும். ஐயோ ஐயோ. இதில் எங்கள்கிட்டயே வந்து ஒரு ஆள் ஒரு கதை ஒரு வசனம் கேட்டார். என்னத்தை சொல்ல, யாழ்ப்பாண சந்தை நாள் பழமெல்லாம் கொண்டு வந்து விற்கணும், நூறுரூவா நூறுரூவான்னு உண்டு. எங்களோட வீட்டில் ஒரு பெரிய மரம் இருந்தது, மழை பெய்திச்சுது, வெயிட் தாங்காமல் முழு கட்டுகளும் முடைஞ்சு விழுந்துடுது. ஒரு மணிக்கு டச் ரோட்டால் போகிற பஸ் இருக்குது. ஆனால் அந்த பஸ்ஸில் போயிடல, அது இப்போ இன்னும் நேரம் வரையில. ஒரு மணி என்ன எங்கள்கிட்ட பஸ்ஸில் போய் எங்களை வீட்டு வாசல்லையே இறங்கலாம். இப்போ நான் வந்து பழக்கடை ரோட்டுக்குள்ளால போயிட்டு அப்படியே பஸ் ஏறுவோம். ஆம்புலன்ஸ் கொண்டு போகுது. இலங்கை மின்சார சபை வாகனம். சிடிப்பில் போவோமோ ப்ரைவேட்டில் போவோமோன்னு யோசிச்சு கொண்டிருக்கேன்னு பார்ப்போம்.
சரி, நான் இப்படியே காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறேன். நான் ரஞ்சித். சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்காக போயிட்டு எண்பத்தி ரெண்டு பஸ்ஸே தான் ரெண்டாவது போவோம் போயிட்டேன். எல்லாம் இன்னும் எங்கண்ட யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டும் அபிவிருத்தி அடி செய்ய கிடக்குது. அபிவிருத்தி செய்தா சரி. பன்னெண்டரைக்கு தானே சிடிபி பஸ் விளக்கிடுது. இப்போ ப்ரைவேட் பஸ்ஸில் போய் பார்ப்போம் எத்தனை மணிக்கண்டு. இந்த வாகனங்களின் சீர அந்த ஒயிலுகள் டீசல்கள் எல்லாம் இப்படி மிதந்து கொண்டு போகுது தண்ணியில்.